தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ ஆ மருதமலை மரு
மருதமலை
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
தேவரை தினம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
மனமிகு சந்தனம் அழகிய குங்கும, மனமிகு சந்தனம் அழகு ஐயா, உமது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா. தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே.
முருகையா.
அவருக்கு மட்டும் சேர போடுங்க சென்டர், அவருக்கு மட்டும் சேர போடுங்க. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. மருதமலை மாமணியே முருகையா.
தேவரை தினம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே. ஆ ஆ கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே. நாடியன் வினை தீர நான் வருவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுடல் நிலை மாறி ஆறுதல் உருவாக, அஞ்சுடல் நிலை மாறி ஆறுதல் உருவாக, எது பிறப்பிலும் உன்னை எட்டுவேன். ஆ மருதமலை மாமணியே,
முருகையா. தேவரை தினம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலை பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன்.
பக்தி கடல பக்தி பெருகிட வருவேன்.
நான் வருவேன்.
பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே அருள்வதியே குருபரனே சரவணனே, பனியது மலையது நதியது கடல் எது சகலமும் உனது கருணை எழுபது வருவாய் குகனே வேலையா. எங்கன பாடணும்?
மருதமலை மாமணியே முருகையா.
எவரின் குலம் காக்கும் வேலை மருதமலை மாமணியே முருகையா. எம்பெருமானே, எம்பெருமான் என்றால் எல்லாவற்றுக்கும் பெரியவனே என்று அர்த்தமாம். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் வெள்ளி தேவானையுடன் இந்த கிராமத்திற்கு காட்சி தந்த முருகா, ஏன் எங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை சோகம்? நீதான் முருகா எங்களுக்கு ஒரு நல்ல பதிலளிக்க வேண்டும்.
மகனே, நீ தினந்தோறும் என்னையே தேடி வழிபட்டு வருகின்றாய் என்று நான் உன்னை சோதனை செய்து பார்த்தேன்.
உன்னையே நினைத்த வழிபட்டு எங்களுக்கு இனிமேலாவது எங்களுடைய வாழ்க்கையில் நன்மை நடைபெறாதா?
இனி பின்வரும் காலங்களில் நீ நலமுடன் வாழ்வாய்.
அப்படியே ஆகட்டும். என் வாழ்க்கையில் நீங்கள் ஒளிவிளக்கு ஏற்றியது போல் இதோ இந்த கிராமத்தில் இருக்கின்ற வீடு மாடு கோழி ஜீவராசி அத்தனை ஜீவராசி நீ கட்டி காப்பாற்றணும். மும்மாறி மழை பெய்த கிராமம் எப்போதுமே செழிப்பா இருக்குன்னு உதவி செய்யணும். தவறு செய்வது பிள்ளைகளோட குணம், அதை மன்னிக்கிறது தெய்வத்தோட குணம். அப்படி இந்த கிராம மக்கள் பிள்ளைகள் எவ்வளோ தெரிஞ்சும் தெரியாமல் தவறுகள் செய்திருந்தாலும் அதை இறைவனாக இருந்து மன்னித்து அருள் பாவித்து இந்த கிராமத்தை எப்போதுமே கட்டி காப்பாற்றும் அதிகாலை வேளையிலே வள்ளி தேவானுடன் நீங்கள் எனக்கு சத்திய வாக்கு செய்து கொடுக்கணும்.
மகனே, நீ கூறியவாறு இவர்கள் வளர்க்கும் ஆடு மாடு கோழி அது மட்டும் கிடையாது, இந்த மண்ணில் மழை பெய்து நல்ல செழிப்புடன் அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வார்.
அரோகரம் அரோகரம் போட அரோகரம் போட எல்லாரும் அரோகரம். பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடர் ஏதும் வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர்விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். முருகா முருகா சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. பன்னக சயனல் பணிந்திடும் முருகா, பன்னக சயனல் பணிந்திடும் முருகா, பாரோர் புகழும் போற்றிடும் குமரா. வனமயில் ஏறி வரும் வடிவேலழகா, வனமயில் ஏறி வரும் வடிவேலழகா, வள்ளி தெய்வ யானை உடல், வள்ளி தெய்வ யானை உடல் காட்சி தரும் ஆறுமுகா. பன்னிரு விழிகளிலே
பறிவுடன் ஓர் விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும்,
உங்க கையில் கிடைச்ச காணிக்கை செலுத்துங்க, விபூதி வச்சுக்கோங்க.
இடரேது வாராது எப்போதும்.
கீழே இறங்கி கீழே
முருகா முருகா சண்முகா.
காணிக்கை செலுத்தி விபூதி வச்சுக்கோங்க. உன் திருப்பாதம் பணிந்து அன்புடன் உமை நினைத்து.
எங்கடா அதுல வீடியோ வருதா?
வாங்கம்மா, விபூதி வச்சுக்கங்க. கையில் கிடைச்ச காணிக்கை செலுத்தி விபூதி. உன் திருப்பாதம் பணிந்து அன்புடன் உமை நினைத்து திண்ணமாய் போற்றும் என்பாள், திண்ணமாய் போற்றும் என்பாள் காட்சி தரும் ஆறு முகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. சரி சார், எல்லாருமா உங்க கையில் கிடைச்ச காணிக்கை செலுத்தி விபூதி வச்சுக்கோங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. அதிகாலை இந்த திருவிழா நடக்க காரணமாக இருந்தவர் இன்னும் செந்தில்குமார் அண்ணன் இந்த திருவிழா நடப்பதற்கு மிகவும் காரணமாக இருந்தார். இப்பேற்பட்ட ஒரு நல்ல கிராமத்துல அண்ணனுக்கு மரியாதை செய்யறது நாங்கள் பெருமிதமா நினைக்கிறோம். அண்ணனுடைய ஓ அண்ணன் தானா, ரொம்ப சந்தோஷம். அண்ணனுடைய சேவை எப்போதுமே இந்த கிராமத்துக்கு தேவையா இருக்கணும். உங்களுடைய பணி எப்போதுமே தொடரணும். அந்த முருகன் அருள் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கணும். ரேடியோ செட் போட்டவர் பேரு என் குமார் அண்ணனை வருக வருக என்ற மேடைக்கு வரவேற்கின்றோம். ரேடியோ செட்டு குமார் அண்ணன் வாங்கினா சீக்கிரம் வாங்க.